தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாலயங்களில் பிரதோஷ காலங்களில் பிரதோஷம் சுற்றும் முறை எப்படி செய்யணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. இது சோமசூஸ்திர பிரதட்சணம். பிரதட்சணம் அப்படின்னா சாஸ்தாங்கமாக விட்டு வழிபாடு பண்ணுறது. சோமசூத்திர பிரதட்சணம் என்றால் இந்த பிரதட்சணம் பிறை சந்திரன் வடிவில் இணைபெறுவதால் இதனை சோமவார பிரதட்சணம் என்றும் சொல்வார்கள். கோமுகி, தீர்த்த தொட்டி, சண்டேஸ்வரர் இந்த அமைப்புகளை வச்சு சிவனை வழிபாடு வச்சுக்கோணுங்க. பிரதோஷ நாட்களில் பால் வாங்கி கொடுத்து பாவங்கள் தொலைக்க பால் வாங்கி கொடுத்து பாலபிஷேகம் செய்ய இது சோமரேக பிரதட்சணம் என்றும் அழைப்பார்கள். நந்தியும் பெருமானிடமிருந்து புறப்பட்டு சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை சென்று அவர் வணங்கி பின்னர் திரும்பி நந்தி தேவரிடம் வந்து அங்கிருந்து வலப்புறமாக கோமுகம் வரை சென்று வணங்கி மீண்டும் நந்தியிடம் வந்து சண்டிகேஸ்வரர் சென்று வணங்குவார்கள். அதன் பின்பு 3 முறை ஆத்ம பிரதட்சணம் செய்து வழிபட வேண்டுங்க. இதனை பிரதோஷ நாட்களில் பிரதோஷ காலங்களில் மட்டும் செய்ய வேண்டுங்க மற்றும் சொல்வாருங்க. இவ்வாறு தோஷ காலங்களில் மட்டும் செய்யப்படுறது ரொம்ப சிறப்புங்க. பிரபா வரம் கிடைக்கும் என்று மோட்ச பிராப்தி தித்திக்கும் என்றும் சொல்வார்களாமா. இந்த மாதிரி இதில் மருதுஞ்சாய உத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வே மகாதேவாய தேவ் நமகா. இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு வச்சுக்கோணுங்க. அந்த மாதிரி வச்சு போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.